haryana கலவர நாயகன் bittu bajrangi கைது. சட்டையை பிடித்து இழுத்து சென்ற போலீஸ். பெண் அதிகாரியிடம் அத்துமீறியது அம்பலம். haryana கலவரத்திற்கு முக்கிய காரணமாக கருதப்பட்ட bittu bajrangi என்ற barjrangdal தலைவனை போலீசார் வீட்டிலிருந்து சட்டையை பிடித்து இழுத்து சென்று கைது செய்தனர். கலவரம் நடைபெற்ற 20 நாட்களுக்கு பிறகு இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் மற்றொரு குற்றவாளி மோனு மனேசர் இன்னும் கைது செய்யப்படவில்லை. சம்பவம் நடைபெற்ற போது மோனு மனேசர் அங்கு இல்லை என்று காவல்துறையினர் தெரிவித்து வருகின்றனர். இந்த கலவரத்தில் 6 பேர் உயிரிழந்த நிலையில் 100க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். ஆனால் கலவரத்தை தூண்டிய முக்கிய குற்றவாளியான bittu bajrangi கைது செய்யப்படாமல் இருந்து வந்தான். இது கடும் எதிர்ப்பை ஏற்படுத்தியது. உச்சநீதிமன்றம், சண்டிகர் உயர்நீதிமன்றங்களில் இது தொடர்பான வழக்குகள் விவாதிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பரிதாபாத்தில் உள்ள வீட்டிலிருந்து bittu bajrangi தரதரவென இழுத்து செல்லப்பட்டு கைது செய்யப்பட்ட காட்சிகள் வைரலாகின. உஷா குண்டு என்ற பெண் உதவி காவல் கண்காணிப்பாளர் அளித்த புகாரில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கலவரம் நடந்த இடத்தில் தான் இருந்ததாகவும் அப்போது பயங்கர ஆயுதங்களுடன் bittu bajrangi அங்கு வந்ததாக உஷா குண்டு தனது புகாரில் குறிப்பிட்டுள்ளார். அந்த ஆயுதங்களை காவல்துறையினர் பறித்து வாகனங்களில் வைத்ததாகவும் அப்போது அந்த வாகனங்கள் முன்பு படுத்துக்கொண்டு போகவிடாமல் தடுத்ததோடு திடீரென வாகனங்களை வழிமறித்து அதில் அத்துமீறி ஏறி அதிலிருந்த ஆயுதங்களை bittu bajrangi பறித்து சென்றதாகவும் குறிப்பிட்டுள்ளார். காரின் போனெட் மீது ஏறி அமர்ந்து கொண்டதோடு தன்னிடம் அநாகரிகமாக நடந்து கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கலவரம் தொடர்பான வழக்குகளை பரிசீலித்து வந்ததால் தாமதமாக புகார் அளித்ததாக பெண் அதிகாரி கூறியுள்ளார். இதையடுத்து கலவரம் செய்தல், சட்டவிரோதமாக கூடுதல் ஆயுத சட்டங்கள் என 9 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு bittu bajrangi கைது செய்யப்பட்டுள்ளார். பாஜக ஆளும் haryana மாநில காவல்துறையின் இந்த நடவடிக்கை பாஜகவினரையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.